வாழை இலை குளியல் எப்படி போடுறதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மொட்டை மாடியாக இருந்தால் நீங்கள் மொட்டை மாடியில் போட்டுக்கலாம். இல்லை வீட்டுக்கு வெளியே வெயில் வந்துச்சுன்னா நீங்கள் வீட்டுக்கு வெளியே பாய் ஒன்று போட்டு அதுலேயும் போட்டுக்கலாம். மொட்டை மாடியாக இருந்தால் நல்லா கூட்டி விட்டுட்டு வெறும் இலை மட்டும் போட்டு அது மேலே படுக்க வச்சு இலையெல்லாம் போட்டு கட்டிடுங்க. வீட்டுக்கு வெளியே பாயில் போட்டு பாய்க்கு மேலே இலையெல்லாம் விரித்து விட்டு அது மேலே அவங்கள படுக்க வச்சு ஒவ்வொரு இலையாக வச்சு இப்போ காமிச்சிட்ருக்கோம் பாருங்கள். அதில் அது மாதிரியே நீங்கள் கட்டிக்கிட்டு வாங்க. வாழை நாரை வச்சு அந்த இலைய கை, கால், வயிறு எல்லா பகுதியிலும் நல்லா இறுக்கி, ரொம்ப இருக்க வேண்டாம், லூஸாக விட்டு கட்டிகிட்டே வாங்க. அப்புறம் முகத்துக்கும் வந்து நம்ம இலையை போட்டு அப்படியே இப்போ மூடி வச்சுருங்க. அவங்கக்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த வாழை இலை குளியல் போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை லிட்டர் தண்ணினாச்சும் குடிச்சிட்டு படுங்க. ஏன்னா ஒரு மயக்கம் வர மாதிரி இருக்கும். பேச்சு கொடுத்துட்டே இருங்க, அவங்களுக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கும். அவங்களால எவ்வளோ நேரம் முடியுதோ அந்த அளவுக்கு படுக்க வைங்க. அவங்களால முடியலைன்னா நீங்கள் எந்திரிக்க வச்சுருங்க. இது யூரியா கிரேட்டின் நல்லா குறைக்கும். அந்த தண்ணியெல்லாம் வெளியேறிடும். வாழை இலை நல்லா சுண்டி சுட சுட சாப்பாடு போட்டால் எப்படி சுண்டி போகுமோ அந்த மாதிரி நல்லா வாடி போய் இலை வந்துடும். அப்போ நம்ம உடம்புல இருக்க கழிவுகள், யூரியா எல்லாமே வெளியேறிடும். கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, இது எல்லா பிரச்சனை இருக்கிறவங்களும், உடம்புல அலர்ஜி, இன்னும் நிறையா நோய்களுக்கு இது குணமாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நம்ம வீட்டிலையே போட்டுக்கலாம். வீட்டில் போட முடியாதவங்க இந்த மாதிரி முகாம், வாழை இலை குளியல் போடுற முகாமில் போய் நீங்கள் போட்டுக்கலாம். அங்கே அமௌண்ட்டு கொஞ்சம் எச்சா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டிலையே போட்டுக்கோங்க. இது எல்லாருமே போட்டுக்கலாம். உடம்பு சரியாதவங்க மட்டும்தான் இல்லை, இன்னும் பல நோய்களுக்கு இது குணப்படுத்துது. இதில் இருக்கிற எல்லா நோயுமே குணப்படுத்துங்க.